Ilayabharatham நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். மிகவும் சோகமான செய்தி ஒன்று நம்ம வந்து பேச வேண்டியதாகி போச்சுது. ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம். அதாவது போன வருஷம் மே மாதம் மரக்காணம் பக்கத்தில் உள்ள எக்கியார் குப்பம்ங்கிற பகுதியில் திடீர்னு kallasarayam குடித்து ஒரு பதினாலு பேர் இறந்து போயிட்டாங்க. போன வருஷம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதத்தில் இந்த சம்பவம் நடந்துச்சு. அதே இதை தொடர்ந்து அங்கே அது அங்கே செத்தாங்க, இந்த மாதிரி kallasarayam குடிச்சு இந்த மாதிரி உயிருக்கு போராடுறாங்க, ஆஸ்பத்திரி போகிறாங்க, செத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச அதே நேரத்தில் தான் செங்கல்பட்டில் சித்தாமூருங்கிற பகுதியில் வந்து பெருங்கரணை அப்புறம் பெரம் பெரம்பாக்கம் இந்த ரெண்டு கிராமங்களை சேர்ந்த ஒரு எட்டு பேர் இதே கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து போயிட்டாங்க. என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு சம்பவத்திலையும் ஒரே சப்ளையர் தான். கள்ளச்சாராயத்தை விற்றவன் ஒருத்தன் தான், வடித்தவன் ஒருத்தன் தான், அங்கேருந்து வந்திருக்கு. வித்தவன் தான் வேற வேற ஆட்கள், வடித்தது ஒரே இடம், தயாரிக்கப்பட்டது ஒரே இடத்துல இருந்து வந்திருக்கு. இதை வந்து வித்ததை, இதுதான் உண்மை, எல்லாத்துக்கும் புரிஞ்ச உண்மை தான். இதில் வந்து வித்தவங்க மேலெல்லாம் வந்து வழக்கு பதிவெல்லாம் பண்ணாங்க. மு க ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலின்காரு வந்து அவங்களுக்கெல்லாம் பத்து லட்ச ரூபா ஆறுதல்லாம் சொல்லிட்டு ஆளுக்கு பத்து லட்ச ரூபா நிதி அறிவிச்சிட்டு போனார். அதெல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. பண்ணிட்டு அதில் வந்து எத்தனை பேர் தா இருபத்தி ரெண்டு பேர் அன்னை அன்னைக்கு வந்து மரணம் அடைஞ்சவங்க. அதில் கல் தமிழச்சியெல்லாம் தாலி அறுத்துட்டு அன்னைக்கு நின்னாங்க. இது வந்து அன்னைக்கு நடந்த சம்பவம். அதோட அது முடிஞ்சு போச்சு. அதை அதுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு ஒரு அன்ன போன வருஷத்தில் வந்து மே மாதத்துல நடந்துச்சு. இப்போ வந்து கரெக்டாக ரவுண்டாக ஒரு வருஷம் முடிஞ்சு ஜூன் மாதத்தில், இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் பழையபடி அடுத்து ஒரு சம்பவம். இது வந்து kallakuruchi யில் kallakuruchi பக்க kallakuruchi யில் கருணாபுரம்ங்கிற கிராமத்தில் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கு. அந்த ச அந்த பகுதி மக்கள் வந்து ஏழைகள், மிகவும் பின்தங்கிய பட்டியலினத்தில் சேர்ந்தவங்க. அதில் அதிகமான பேர் இதில் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா காட்டு நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த சேர்ந்தவங்க. அப்புறம் வந்து இன்னொரு பிரிவு வந்து பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்க தான் வந்து அதிகமாக எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழைகள், மிகவும் ஏழைகள். இந்த மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது kallakuruchi யில் மையப்பகுதியில் தான் இதை கூட நடந்திருக்கு. இது ஏதோ காட்டுக்குள்ளே தனியாக ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் இது நடந்திருக்கு. வயக்காட்டுக்குள்ளே இல்லைன்னா காட்டுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் இந்த கள்ளச்சாராயத்தை வச்சுருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. kallakuruchi யில் மையப்பகுதியிலே தான் வச்சு நல்ல டவுனுக்குள்ளே வச்சு தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த எப்படி கடந்த ஆண்டு வந்து இந்த சம்பவம் நடக்கும்போது வந்து அதில் எப்படி வந்து அந்த kallasarayam வித்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரை அடையாளப்படுத்தி அவங்களுக்கு மேலே வழக்குகள்லாம் மதிப்பு என்னாச்சுன்னு தெரியல, அது வேற கதை பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த வாட்டி வந்து இதே இந்த இதில் சா kallasarayam வித்ததாக வித்ததாக தான் குற்றச்சாட்டு, வேற ஒன்றும் கிடையாது. வித்ததாக வந்து கோவிந்தராஜ், அவருடைய மனைவி வித்யா, அப்புறம் வந்து தாமோதரன், இந்த மூணு பேரையும் பிடிச்சி இவங்க மேலே ஒரு நாலு பிரிவில் வழக்கு பதிவு பண்ணி இந்த வழக்கை வந்து அப்புறம் சிபிஐசிஐடிக்கு மாற்றிட்டாரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் காரு மாற்றிட்டாரு. உடனே இந்த வழக்கு வந்து சிபிசிஐடி என்னும் விசாரணை நடத்தி அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ணும் அப்படின்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அட முட்டா பயலோட, அப்படிதானே சொல்ல வேண்டியது, அப்படிதான் திட்ட வேண்டியது இருக்கு. அட முட்டாள் முண்டங்களை, Kallasarayam வந்து எவனோ ஒருத்தன் வடிச்சதை தானே கொண்டு வந்து வித்தான். வடிச்சவன் எவன்? முக்கியமான கேள்வி, இதை கேட்கணுமா வேண்டாமா? இது வந்து இது இதுக்கு முன்னாடி மரக்காணத்து பகுதியில் நடக்கும்போதே அந்த ஒக்கியார் குப்பத்தில் நடந்தது, இல்லைன்னா செங்கல்பட்டு இதில் செங்கல்பட்டு அருகையில் போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கும்போதே இந்த கேள்வி எல்லாத்துக்கும் வந்திருக்கும்ல. போலீஸ்காரங்களுக்கு மேலே வரல, முதலமைச்சருக்கு ஏன் வரல? kallasarayam சாய காய்க்காம தானே வந்துருமா? வடிக்கணும்ல ஒரு இடத்துல kallasarayam காய்க்கணும்ல, எங்கேயோ ஒரு இடத்துல காய்ச்சி தானே கொண்டு வரணும். இவங்க வந்து டிஃபன் பாக்ஸில் காய்ச்சிட்டாங்களோ இந்த மூணு பேர்? இப்போ இந்த மூணு பேரை சொல்லியிருக்காங்களா kallakuruchi யில், அந்த மூணு பேரும் அந்த வீட்டில் உட்காந்து அவங்க வந்து குக்கரில் வச்சு சாராயத்தை வடித்து அப்படி எல்லாம் ஊர் பூரா வித்துட்டு தெரிஞ்சாங்களோ? அப்படி இல்லைல்ல. அப்போ எங்கேருந்து வந்துச்சு இது? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு இந்த பித்தலாட்டம், எதுக்கு இந்த எத்துவாளித்தனம்? விஷயம் வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது. அதுதான் வந்து இதில் நம்ம வெளியே சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் வந்து அதுதான். என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, kallakuruchi வடக்கு மாவட்ட திமுக செயலாளராக இருக்கக்கூடியவர் உதயசூரியன். இவர் வந்து இவருக்கு பேர் வந்து உதயசூரியன். இவர் வந்து சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராகவும் இருக்கார். இது நாலாவது முறை அந்த ஆள் எம்எல்ஏ இருக்கார் அதே தொகுதியில். அதனால இவருடைய முக்கியமான வேலை என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வராயன் மலை இருக்கு, அது வந்து கிட்டத்தட்ட சேலத்திலிருந்து ஆரம்பித்து kallakuruchi வரைக்கும் அந்த மலை வந்து நீளமான ஒரு மலை. அது அந்த மலைப்பகுதியில கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேற்பட்ட கிராம பகுதிகள் இருக்கு, கிராமங்கள் இருக்கு மலைக்கு உள்ளாலேயே. அந்த மலை இல்லைன்னா அந்த அடிவாரம் அதை ஒட்டி கீழே உள்ள சமதளத்தை விட்டு விட்டுருங்க, மலைக்கு உள்ளால அப்படி ஏரியா அதுக்கு உள்ளாலேயே இவ்வளோ எண்பதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. இந்த மலைப்பகுதியில் மொத்தத்தில் மூணு ச மூணு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. இதுக்கு உள்ளால தான் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக kallasarayam வடிக்கிறதுக்கு இந்த மலைப்பகுதி முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கு. எழுபது ஆண்டு காலத்துக்கு மேலாக இது ஒரு முக்கியமானது. இங்கே வடிக்கிற kallasarayam, இங்கே காய்ச்சுற kallasarayam வந்து வட தமிழகத்தில் பெரும்பாலான, அதாவது மரக்காணம் வரைக்கும் போயிருக்கலாம், அப்புறம் இந்த பக்கம் கர்நாடகா பார்டர் வரை போயிரும்ல, அப்படித்தானே அது? இந்த பக்கம் வந்து மரக்காணம் வரைக்கும் அந்த இதுலேருந்து நீளம் முடியுதுன்னா அந்த பக்கம் தருமபுரி, தருமபுரி தாண்டி போச்சுன்னா அப்படியே நீங்கள் வந்து கர்நாடகா எல்லை வரைக்கும் இங்கே போக முடியும். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாவட்டங்களுக்கு சப்ளை ஆகுது kallasarayamங்க. kallasarayam இது இதுக்கு முந்தின ஆட்சியிலையும் இதே மாதிரி நடந்திருக்கு. ஆனால் ரொம்ப கம்மியாக கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக அடக்கி வாசித்திருக்காங்க. சாவு இல்லை, இந்த கள்ளச்சாராய சாவுங்கிறது பெரிய அளவில் இல்லைங்கிறதுனால இவங்க வந்து நல்ல அழகாக சம்பாதிச்சுக்கிட்டாங்க. இன்னொன்று, அரசு எந்த அரசு இருந்தாலும் அவங்கள சரி கட்டுறதுல அந்த உதயசூரியன் வந்து பெரிய கெட்டிக்காரராக இருந்திருக்க இருக்காரு, அதை இருந்திருக்காரு. அதனால அந்த அதிகாரி அந்த லோக்கலில் உள்ள அந்த பங்காளிகள் எல்லாம், அதாவது அதிமுகவில் உள்ள பங்காளிகள் எல்லாம் சரியாக அரவணைச்சுக்கிட்டாரு. முடிஞ்சு போச்சு, யாருமே எதிர்த்து கேட்க ஆள் இல்லை. அதனால தைரியமாக பண்ணிட்டாரு. திமுக ஆட்சிக்கு இப்போ மறுபடியும் வந்த உடனே இவங்க வந்து டாப் கியர் போட்டு பிஸ்னஸை ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய லெவலில் கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து இன்னொரு முக்கியமான ஆள் யார் அப்படின்னா, அக்யூஸ்ட் நம்பர் ஒன்றுன்னு சொல்லி நீங்கள் உதயசூரியன் எம்எல்ஏ சொன்னீங்கன்னா, அக்யூஸ்ட் நம்பர் டூவாக இந்த திமுக அந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவரும் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கார். இதில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள வெளியே கொண்டு வர்றது, கேஸ் இல்லாமல் அவங்கள வெளியே கொண்டு வர்றதுங்கிறதுல அவருடைய பங்களிப்பு முக்கியம். அப்போ அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலையை செய்கிறாங்கிறத நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடியும். இது ஒரு பாயிண்ட். அடுத்து இந்த kallasarayam இப் சாரி கொஞ்சம் அடுத்து இன்னொரு விஷயமும் இதில் அடங்கியிருக்கு. Kallakuruchi வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் தான் உதயசூரியன். Kallakuruchi தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் வந்து வசந்தன் கார்த்திகேயன். இவருக்கும் பங்கு கொடுக்குறாங்க. அப்போ தானே அவரு சும்மா இருப்பார். அப்போ அவர் அந்த திமுகவில் அந்த மாவட்ட செயலாளருக்கு மேலே எல்லா அவர் தான் எல்லாமே பண்ணுறாரு அப்படின்னா இவருக்கு வந்து இவருக்கு கொடுக்க வேண்டிய பங்கு இவருக்கு கொடுத்துறாரு. இவன் இந்த வசந்தன் கார்த்திகேயன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மாமா தான் இப்போ, அதாவது மலையரசன் அவர் தான் வந்து இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் Kallakuruchi தொகுதி எம்பி, திமுக சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்பட்டு எம்பியா இருக்காங்க. இவங்க எல்லோருமே இந்த சாராய கள்ளச்சாராயத்தினுடைய அந்த வடிக்கிறாங்கல்ல, அதாவது கிட்டத்தட்ட கல்வராயன் மலையில வந்து எக்கு தப்பா ஏராளமான ஃபேக்டரியை உருவாக்கி விட்டாங்க, உருவாக்கி வச்சிருக்காங்களாம். அந்த அளவுக்கு கள்ளச்சாராய ஃபேக்டரியே உருவாகி அது பெரிய சாராய ஆலை மாதிரியே உள்ள நடந்துட்டு இருக்குது மேலே. இதுக்கு தேவையான மூலப்பொருள் எல்லாம் சர்க்கரையிலேருந்து எல்லாமே வெளிப்படையாக தான் மேலே போயிட்டு இருக்கு. டம்போ வேற என்னென்ன வாகனங்கள்ல ஏற்றிட்டு போகணுமோ போயிட்டே இருக்காங்க. எல்லாம் போய் கொண்டு போய் எல்லாம் பண்றாங்க. அரசாங்கத்துக்கு, அதாவது மக்களை மடையனாக்குறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் அங்கே ஒரு ரைடு நடத்துறதாக அங்கே போய் கள்ளச்சாராய ஊழல்களை நாங்கள் ஒழிச்சோம் அழிச்சோம்னு காணிக்கிறதுக்காக போலீஸ்காரங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு இதை பண்ணணும்னு வேற வழி இல்லை, ஏதாவது பேருக்குன்னாலும் ஒன்று பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா முத உதயசூரியன்ட்ட பெர்மிஷன் வாங்கணுமா? எப்படி நடக்குது பாருங்க அரசாங்கம். உதயசூரியன் எம்எல்ஏ கிட்ட, உதயசூரியன் அதாவது திமுகவை சேர்ந்த உதயசூரியன்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கி இவர் ஓகே சொன்னாதான் போலீஸ்காரங்க செங்கல் அதாவது கல்வர சாரி இவர் ஓகே சொன்னா மட்டும்தான் கல்வராயன் மலைக்கு உள்ளால போலீஸ்காரங்க காலை வைக்க முடியுமா? எந்த அளவுக்கு கள்ளச்சாராய வியாபாரிகளுடைய உச்சம் இருக்கு பாருங்க. வியாபா வியாபாரிகளுக்கெல்லாம் தலைவர் தான் வந்து உதயசூரியன். அப்ப எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க, நாடு எங்க போகுது. திராவிடியா மாடல் ஆட்சின்னா இதுதான். அப்புறம் வந்து இவர் வந்து இவர் ஓகே சொல்லி சரி போங்கன்னு சொன்னார்னா இவங்க போவாங்களா போலீஸுக்காரங்க? போகும்போது அதான் முதல்ல சொல்லிடுவாங்கல்ல, இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கல்ல. அங்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே போய் அதாவது இத்து போன அந்த ட்ரம்மு, அந்த பீ அந்த பீப்பா அது இதுன்னு என்ன கிடக்குதோ உடஞ்சது, இல்லைன்னா எதுக்கு யூஸ் ஆகாததை தூக்கி ஓரமாக போட்டிருப்பாங்கல்ல, அது அதை சும்மா சம்பிரதாயத்துக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் உள்ள ஊரல்களையும் வச்சுட்டு போவாங்களாம். இவங்க போய் அதை வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு அந்த மாதிரி சாராய ஊரல்கள் அழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்களாம். ஒருத்தனை கூட இது வரைக்கும் கைது பண்ணலையாம். இது அங்கே உள்ள ரிப்போர்ட்.
கள்ளச்சார இந்த கடந்த மூன்று வருஷங்கள்ல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒருத்தங்க கூட அந்த கள்ள, அதுக்கு முன்னாடி இருந்தே அப்படிதான் இருக்குதான். குறிப்பாக இந்த மூணு வருஷத்துல கள்ள க-, கல்வராயன் மலையில சாராயம் வ-, கள்ளச்சாராயம் வடிச்சதாக ஒருத்தங்க கூட கைதாகலையாம். எப்படி இருக்கு பாருங்க பக்காவா. அதுக்கு முன்னாடியே அப்படி இருந்ததாகத்தான் சொல்றாங்க. சரி, இதை மட்டும் எடுத்துடுங்க. இப்படி ஒரு வியாபாரம் ந-, இப்படியெல்லாம் நடந்த இங்க இருந்து அனுப்பப்பட்ட கல்வராயன் மலையில, ஆ, வடிச்சு இங்க இருந்து பேக் பண்ணி இங்க இருந்து பாக்கெட்ல போட்டு இங்க இருந்து அனுப்புனது தான் மரக்காணத்துல போன வருஷம் போய் அங்க அவங்க உள்ளவங்க குடிச்சு செத்தது. அதுதான் செங்கல்பட்டுலையும் செத்தது. அதே பேக்கிங், அதே சாராயம், அதே கள்ளச்சாராயம், அதே சாராயத்தை குடிச்சு தான் இப்போ கு-, kallakuruchiயில செத்துருக்காங்க. என்ன பண்ண போறீங்க இப்போ இதுக்கு? இவங்க வந்து ஒரு, அதான் முதலாவது நான் எடுத்த உடனே சொன்னேன் பாத்தீங்களா, இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க, ஒரு மூணு பேரை வந்து மே-, கைது பண்ணாங்க. இந்த மூணு பேர் இந்த எஃப்ஐஆரை வந்து அப்படி சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்க. அவங்க மேல என்ன குற்றச்சாட்டு? கள்ளச்சாராயம் வித்தாங்க. எவன் தன் எந்த நாய் வடிச்சுங்கிறத நீங்க எடுத்தீங்கன்னா தானே அதுதானே வேறா இருக்கும். அவன் தானே சாராயம் வடிக்கிற வியாபாரி, அவன் வடிக்கலைன்னா இவன் எப்படி விற்க முடியும்? முக்கியமான விஷயமே அங்கே தானே. அப்படின்னா இந்த திராவிடியா மாடல் அரசாங்கமே கள்ளச்சாராயத்தை ஆதரிச்சு கள்ளச்சாராயத்தை விற்கிது, ஊக்கப்படுத்துது. அப்படி ஊக்கப்படுத்தினால தான் போன தடவை, அதாவது இந்த நம்மெல்லாம் வெளி-, எழுந்திருச்சு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் ச-, டமாலி ஓடி போய் அந்த இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாரு. அப்போ உண்மையிலேயே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு போன வருஷம், இவர் எதுக்கு பத்தாயிரம் ரூபாய், ப-, சாரி பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துக்கும் பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி டமாலி அரசாங்க பணத்துல அள்ளி கொடுத்துட்டு போனார். எதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாரு? நான் கூட பயங்கரமா வி-, விமர்சனம் பண்ணேன். ஆஹ் இறந்து போனது கள்ளச்சாராயம் குடிச்சு. இப்போ அப்படின்னா ஒரு நல்ல வேற ஏதோ ஒரு வி-, விஷயத்துல ஈடுபட்டான் ஒரு நேர்மையான ஒருத்தன், அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பாதிப்பு வந்து போச்சு, அவனுக்கு ஒரு ஈ-, நஷ்ட ஈடு கொடுக்குறீங்க, ஒரு இழப்பீடு கொடுக்குறீங்க, நியாயம் இருக்கு. குடிச்சது கள்ளச்சாராயம் ஆச்சு, இதுக்கு எதுக்கு இவரு இந்த அளவு பண்றாருன்னா, சாராயத்தை வடிச்சவனே திமுக காரன் தானே. அன்னைக்கு நமக்கு தெரியல ஏன் கொடுத்தாருங்கிற சூட்சுமம் அன்னைக்கு தெரியல, இப்பதான் நமக்கே தெரியுது. இது கிட்டத்தட்ட நமக்குன்னா நமக்கு ஒண்ணும் புதுசு இல்லை, இது கிட்டத்தட்ட ஏற்கனவே வெளியே வந்த தகவல் தான். இந்த உதயசூரியன், அதாவது திமுகவினுடைய மாவட்ட செ-, kallakuruchi வடக்கு மாவட்ட செயலாளர் சாராயம் அடிக்கிறாரு. அவரு தான், அவருக்கு ஏற்பாட்டுல தான் எல்லா வேலையும் நடக்கு. அதுல அவருடைய முத பணங்கள் எல்லாம் இவங்களுக்கு தான் வருது. அப்ப அந்த பணத்துல ஒரு பங்கு வந்து கண்டிப்பா முதலமைச்சருக்கு போகாம எப்படி இருக்கும்? மாவட்ட செயலாளர் கொள்ளையடிக்கும் போது அதனுடைய பங்கு வந்து முதலமைச்சருக்கு போய் தான் ஆகணும். அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் கொள்ளையடிக்கும் போது அதனுடைய பங்கு வந்து, அஹ், முதலமைச்சருக்கு போய் சேரலைன்னா ஸ்டாலின் காரு எப்படி அதை ஏத்துக்குவாரு? ஏத்துக்க மாட்டார்ல. அமைச்சர் பதவியில நீடிக்க வைக்க மாட்டாங்கல்ல, அவர் வச்சிருந்தாலும் துர்கா வைக்க மாட்டாங்கல்ல மேடம். அப்ப வந்து இவங்க எல்லாருமே வந்து பங்கு கொடுத்துட்டு இருக்காங்கிறத இந்த இடத்துல நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். கள்ளச்சாராயம் காய்க்கிற கும்பலுக்கும், ஆஹ், மு க ஸ்டாலின்காருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். இல்லை ஒண்ணும் மூடி மறைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அப்பட்டமே புரிஞ்சுக்கலாம். அதனாலதான் ஒரு வாசகம் அழகாக சொன்னாங்க, கருணாநிதியின் மகனுக்கு கேட்குமா கருண சாரி கருணாநிதியின் மகனுக்கு கேட்கவில்லையோ கருணாபுரத்தின் மரண ஓலம் அப்படின்னு சொன்னாங்க. கருணாநிதியின் மகனுக்கு கேட்கவில்லையோ கருணாபுரத்தின் மரண ஓலம் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் பேசிக்கிறாங்க. என்ன ஏன் பேசுறாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் உதயசூரியன், அப்புறம் வந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான், இவங்க தானே காரணம், இவங்க தானே சூத்திரதாரிகள். அப்ப இவங்களை தானே முதலாவது நீங்க களை பிடுங்கணும், இவங்களை மேல தானே நடவடிக்கை எடுக்கணும். ஏன் நடவடிக்கை எடுக்க தயக்கம்? அவங்கள நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அவங்க வந்து நான் பங்கு உனக்கு தானே தந்தேன்னு சொல்லி முதலமைச்சருக்கு மேல கையை நீட்டினாங்கன்னா இந்த ஓங்கோல் குடும்பத்தினுடைய நிலவரம் என்ன ஆகும்? ஆகவே தான் அறக்க பறக்க அந்த சமயத்துல பத்த பத்து லட்ச ரூபா கொடுத்து அதை அப்படியே முடிச்சு வச்சாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா பழையபடி அவர் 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 கா இங்கே செத்துட்டு கிடக்கான் எல்லாம். ஆனால் அவர் அங்கே சென்னையில் உட்காந்துட்டு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. எனக்கு ஒன்றும் புரியலை. விழாவில் கலந்துக்கிட்டாரு முதலமைச்சர் காலையில். அது என்ன மனநிலைன்னு எனக்கு தெரியல. செத்துட்டு இருக்கவன் மனுஷன் கிடையாதா? நீங்கள் உங்கள் ஆட்சியில் தான் செத்துருக்கான். கடைசியில் வேற வழி இல்லாமல் மகனை பிடிச்சி, அந்த மகனை எதுக்காக வேண்டினா annamalai ஐபிஎஸ் வந்து வந்துட்டார், களத்துக்கு வந்துட்டார். இப்போ சிங்கம் annamalai ஐபிஎஸ் வந்து களத்துக்கு வந்ததுனால, வந்து இங்கே வந்து மக்களை சந்திச்சு ஆறுதல் கொடுத்ததுனால, ஆறுதல் படுத்து அப்போ எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லி, அதே மாதிரி இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடியவங்களையும் பார்த்து அவர் அங்கே தான் ரொம்ப நேரம் அவர் அங்கே மணிக்கணக்கில் அங்கே இருந்ததுனால இனி அங்கே போகாமல் இருந்தால் அது நல்லா இருக்காதுங்கிறதுனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின்காரு அவருடைய ஓங்கோல் வம்சாவளியை சேர்ந்த அவருடைய புத்திர பாக்கியம் அதை உதயநிதி காருவை அங்கேருந்து வண்டியில் ஏற்றி அனுப்பிவிட்டு அவரு அங்கேருந்து வந்து ஆளுக்கு பத்து லட்சம் ரூபா செக்கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் கையில் கொடுத்துட்டு அப்படியே வாய் கூட பேசாமல் மௌனியாக அப்படியே அட்டன் பண்ணிட்டு ஓடி போயிட்டார். இதை விட இன்னொரு பெரிய இது நடந்துச்சு. நேத்தைக்கு நடந்த சம்பவம், நேத்தைக்கே இது பெரிய பிரச்சனை பெருசாக வந்து போச்சு, வாய் திறக்கவே இல்லை. அந்த அதாவது தமிழக வெட்டி கழகம்னு ஒரு வெட்டி இதை உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா, நடிகர் vijay வாயே திறக்கலை. இன்னைக்கு ஏதோ ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் நேத்தைக்கு குடிச்ச நல்ல சாராயத்தில் மட்டை ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். கடைசியில் போதையெல்லாம் தெளிஞ்ச பிறகு ஒரு எட்டு ஒரு ஒன்பது பத்து மணிக்கு ஆறா அமர ஒரு அறிக்கைங்கிற பேரில் ஒன்றை வந்து அவங்களுடைய ட்விட்டர், அதாவது தமிழக வெட்டி கழகம்னு அந்த கழகத்துக்கு ஒரு இது வச்சுருக்காங்க, ஒரு ட்விட்டர் பக்கம், அந்த பக்கத்தில் அதை வந்து போஸ்ட் பண்ணி டைப் பண்ணி போட்டு விட்டுருந்தாங்க. என்ன கதை அப்படின்னா, தமிழக அரசு வந்து கவனக்குறைவாக இருந்திருக்கு, நீங்கள் இப்படியெல்லாம் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க, இப்போ வரக்கூட காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போயாச்சு, முடிஞ்சு போச்சு. இதை மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதுக்கு அதே மாதிரி வந்து இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து அந்த அது இதில் இறந்து போனவங்க நான் ஏற்கனவே சொன்னது தான். அதாவது முக்கியமாக இதில் ரெண்டு சமுதாயம் தான். ஒன்று வந்து பள்ள பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நிறைய இதில் வந்து பாதிப்பு உள்ளாயிருக்காங்க. அடுத்து வந்து காட்டு நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இந்த ரெண்டு சமுதாயமும் ஏழ்மை பட்டியலினத்தில் உள்ளவங்க தான். இவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க தான் அதிகமாக இறந்து போயிருக்காங்க இதில். ஆனால் இந்த பட்டியலினத்துக்கெல்லாம் மொத்த குத்தகைதாரர்னு சொல்லக்கூடிய கி வீரமணி சமூக நீதி பேசிட்டாலே அந்த கோஷ்டி காணில் இருக்காரா இல்லையா, kallasarayam குடிச்சு இவரும் எங்கேயா மட்டை ஆகிட்டாரா, இல்லை நல்ல சாராயத்தை கொடுத்து நல்லபடியாக தூங்கிட்டு இருக்காரா தெரியல, இவரை காணோம். இதுக்கு எல்லாத்துக்கும் அடுத்து அதை விட நான் ஒருபடி மேலேன்னு சொல்லக்கூடிய தொல் திருமாவளவன் எங்கே போச்சுன்னு தெரியல, ஆள் எங்கே போய் தலையை போட்டு கிடக்காரு தெரியல.
இது வரைக்கும் அந்த kallakuruchi பக்கத்துல போய் எட்டி பார்க்கவும் இல்லை, ஒரு அறிக்கையும் விடலை, ஒரு கண்டனமும் கிடையாது, ஒரு ஆறுதலும் கிடையாது, ஒரு ஈரமண்ணும் கிடையாது. இது இவருடைய ஸ்டைல். அப்புறம் வந்து இதுல இந்த மாதிரி சில நிறைய போராளிகள் வருவாங்க. அதில் முக்கியமான திரைத்துறை சார்ந்த ஒரு போராளி தான் பா ரஞ்சித்து. அது காலையில ஒரு பதினொன்று பதின பதினோரு மணிக்கு மேலே ஆயிட்டுன்னு நினைக்கிறேன், நேற்று கடிச்ச போதை இறங்குறதுக்கு. அதெல்லாம் வெளியே வந்த பிறகு அவரும் இதே மாதிரி இந்த நோகாம ஒரு அறிக்கையை, ஒரு ட்விட்டர் பதிவை போட்டு அவரும் வந்து அவருடைய கடமையை ஆற்றிக்கிட்டாரு. அதாவது அரசாங்கம் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்கு, அதில் நீங்கள் வந்து கவனக்குறைவு தான் காரணம், அதனால் நீங்கள் வந்து கவனக்குறைவோட நீங்கள் செய்யணும். ஒருத்தங்க கூட இதுக்கு சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய அந்த உதயசூரியன் எம்எல்ஏ தூக்கி அந்த ஆளை மேல் நடவடிக்கை எடுக்கலைன்னு கேட்கவே இல்லை. தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? திருமாவளவனுக்கு உதயசூரியன் எம்எல்ஏ தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? செல்வ பெருந்தகைக்கு இவரை இவரை உதயசூரியன் எம்எல்ஏ நாலு முறை முதலமைச்சர் அவர், எம்எல்ஏ அவர், அவரை தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியாதா? முதலமைச்சருக்கே தெரியும் தானே, அப்போ எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இவங்க வந்து அவங்க அந்த காப்பாற்றுற வேலையை அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு என்ன இதுன்னா, அந்த முத அதாவது திரு annamalai ஐபிஎஸ் மட்டும் இங்கே வரல அப்படின்னா உதய இவர் மு க ஸ்டா அதாவது உதயநிதிக்காரும் இங்கே அந்த பக்கம் எட்டி பார்க்க போகிறது இல்லை. அதான் நேற்றுக்கே ரெண்டு அமைச்சர் வந்து பா விசிட் அடிச்சுட்டு போயிட்டாங்கல்ல, ஏவா வேலுவும் மா சுப்பிரமணியம் வந்தாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இவர் annamalai ஒருத்தர் இங்கே வந்ததுனால அது ஒரு பெரிய தலைவலியாக போச்சு. வேற வழி இல்லாமல் இவங்களும் பின்னாடியே வர வேண்டியதாக போச்சுது. முன்னா இவங்க இல்லை, முன்னாடியே வந்துட்டு போயிட்டாங்க, இல்லை இல்லை பின்னாடி தான் வந்தாங்க, ரைட். வேற வழி இல்லாமல் பின்னாடி வர வேண்டியதாக போச்சு. ஆனால் annamalai வந்து ஒரு விஷயத்தை இதில் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்கார். ஒன்று வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போன குடும்பங்களுடைய குடும்பங்களுக்கெல்லாம் வந்து பாஜக த சார்பில் வந்து ஒரு லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அவர் ஒரு லட்ச ரூபா கொடுக்காருன்னு பாஜகவினுடைய பணம் அரசாங்க பணம் இல்லை. திமுக அதாவது உதய இவர் உதயநிதி காரு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் ஒவ்வொருத்துக்கும் செக்கை கொடுத்துட்டு போயிருக்காருன்னா அது நம்மளுடைய வரி பணம். திமுகவில் இருந்து திமுக அறக்கட்டளை இருக்குது, இன்னும் உது இன்னும் வந்து கலைஞர் டிவி இருக்குது, அப்புறம் sun tv அறக்கட்டளை இருக்குது, எக்கு தப்பா அதாவது ஆசியாவிலே பெரிய கோடீஸ்வரன் இந்த இந்த கோஷ்டிகள் தான். ஒரு ரூபாய் இழக்க மாட்டாங்க, அது தெரியுமா? திமுகவிலிருந்து இப்போ அவங்ககிட்ட இல்லாத பணமா இப்போ ஒரு ரூபாய் இழக்கவே இல்லை. கட்சி பணத்துல இருந்து அஞ்சு பைசா கொடுக்கல, திமுகவிலேருந்து கொடுக்கல, அவங்க அறக்கட்டளைகள்ல இருந்து அவங்க அஞ்சு பைசா இழக்கிறதுக்கு தயாராக இல்லை. நம்முடைய வரி பணத்திலேருந்து பத்து பத்து லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு செக்கு கொடுத்துட்டு போயாச்சு, கடமையாற்றிட்டு போயாச்சு. annamalai வந்து கட்சி பணத்திலிருந்து கொடுக்குறேன்னு சொன்னார், ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார், சொல்லி அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த குழந்தைகள் அதில் பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போனவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நாம் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய கல்வி செலவை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம், பாஜகவே ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதையும் சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொன்னார். அந்த மனிதர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த இதுக்கு பின்புலத்தில் செஞ்சு மஸ்தான்கிற ஒரு அமைச்சர் நாதாரி இருக்குங்கிறதே அவர் ஒரு ஆள் தான் வெளியே சொல்லிக்கிட்டே கிடக்காரு. வேற யாருமே இதை பற்றி பேசவே இல்லை, கண்டுக்கவே இல்லை.
நீங்கள் சிபிஐ விசாரணை வச்சா மட்டும்தான் உதயசூரியன் எம்எல்ஏன்னு ஒருத்தர் இருக்கிறது வெளியே தெரியும். செஞ்சு மஸ்தானுடைய வண்டவாளமும் தண்டவாளம் ஏறும். அப்போதான் உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க. தண்டிக்கப்படாத வரைக்கும் அந்த மலையில சாராயம் வடிக்கிற கதை கதை வந்து முடிவுக்கே வராது. அது பழையபடியும் அவங்க வடிச்சுட்டு தானே இருப்பாங்க. கல்வராயன் மலை வந்து சாராயம் வடிக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரியில் நிறைய ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்கல்ல மலையில போய் எவ்வளோ ஏரியாக்களில் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியாது. பெரிய பெரிய லெவல்லேயே அவங்க உள்ள செட்டப்பை ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். இது எல்லாமே போலீஸ்காரங்களுக்கு தெரியுமா? ஆனால் வந்து கையை கட்டி வச்சிருக்கனால அவங்க வந்து தெரியாத மாதிரி அப்படி இப்படி உருட்டிட்டு இருக்காங்களாம். இந்த பக்கம் இதில் போய் ஒரு ரைடு நடத்துகிறாங்க அப்படின்னா இவங்களே சொல்லிடுவாங்களா, அடுத்த வாட்டி இந்த பக்கம் பண்ணாத அந்த பக்கம் பண்ணு, அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வந்து காவல்துறை காவல்துறை எல்லாமே சேர்ந்தது. காவல்துறை வேற வழி இல்லை. இவங்க கையை கட்டி வச்சு விட்டீங்க, இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால செய்துட்டு இருக்காங்க. சுருக்கமாக இன்னும் ஒரு தகவலை நான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் சொன்னால் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். திரு அதாவது வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, அதாவது குறிப்பாக மது ஒழிப்பு போரா மது போராளிகள் மது ஒழிப்பு போராளிகள் தமிழகத்தில் நிறையா. இந்த தெருப்பொறுக்கி என்ன திருமுருகன் காந்தியா, ஆ சரி, அந்த தெருப்பொறுக்கி நாய் எங்கே போச்சுன்னு தெரியல. அதாவது பாட்டெல்லாம் பாடிட்டு தெரிஞ்சாரு கோவனி ஒருத்தன், அந்த ஆள் எங்கே போனான்னு தெரியல. இந்த நந்தினி ஒரு பிள்ளை வந்து மதுரையிலேருந்து அவங்க அப்பன் அப்புறம் தங்கச்சி தொங்கச்சி எல்லாம் சேர்ந்தே இவங்க வந்து அட்டையை தூக்கிட்டே அலைஞ்சாங்க. இப்போ ஜெயலலிதாவுக்கு போயஸ் கார்டன்லலாம் போய் அந்த மாதிரி இருக்கும்போதே அவங்க போயஸ் கார்டன்லாம் போய் போராட்டமெல்லாம் நடத்திட்டு அலைஞ்சாங்க. இன்னும் ஊர் ஊரெல்லாம் போய் வந்து மது ஒழிப்பு பிரச்சாரம், மது ஒழிப்பு போராட்டம் டெல்லிக்கெல்லாம் போயிட்டு கிடந்தாங்க. இப்போ அவங்க இருக்காங்களா இல்லையா, இல்லை சுயநினைவோட தான் இருக்காங்களா, இல்லை அவங்களும் போதையில தான் எங்கேயாவது கிடக்குறாங்களா தெரியல. எனக்கு சந்தேகங்க. எனக்கு வெளியே காணலையே. இங்கே வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் செத்த பிறகும் யாரையுமே வெளியே காணலையே. அதனால உள்ள சந்தேகம் ஐயப்பாடு நமக்கு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரகாஷ் ராஜ்னு ஒரு பெரிய நடிகர் உண்டு. பிரகாஷ் ராஜ் பெரிய சமூக போராளியும் கூட. அந்த ஆள் எங்கே இருக்கானே ஆளை காணவே இல்லை, பேச்சு மூச்சே இல்லை. சத்யராஜ் எங்கே போனான்னு தெரில. ஆர்ஜே பாலாஜின்னு ஒன்று மிகப்பெரிய சமூகத்தை சீர்திருத்தவாதி இந்த நாய் இந்த ஈர வெங்காயம், அது எங்கே போய் மட்டையை கிடக்குன்னு தெரில. அப்புறம் வந்து சூர்யா, ஜோதிகா, அப்புறம் வந்து கார்த்தி, இவங்கெல்லாம் எங்கே இருந்து அந்த மிச்சர் தின்னுட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் சமூக போராளிகள். நம்ம மற்றவங்களை பற்றி நம்ம பேச முடியாது. அமீர் தெரியல. அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே ஜெ அதாவது vijay சேதுபதினு ஒருத்தர் உண்டு, பெரிய சமூக போராளி. யாருக்கு ஓட்டு போடணும்? இதுக்கு ஓட்டு bjp க்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதுங்க. போட்டிங்கன்னா நாடு இதுக்கு பிறகு இன்னுமே இருக்காது. இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு கிடந்தாரு. மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி ஒரு. இந்த ஈர வெங்காயம் இப்போ எங்கே போய் கிடக்குன்னு தெரியல, ஆளை காணல. இவங்களுக்கு இவரை மாதிரி இன்னொருத்தர் தான் சித்தார்த்து, மிகப்பெரிய சீர்திருத்தவாதி. அது இப்போ எங்கே எங்கே போய் அறிவாலயத்தில் ஏதாவது பிச்சை எடுத்து கிடக்கான்னு தெரியல, அதையும் காணல. அப்புறம் வந்து இதே மாதிரி வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ்னு ஒரு ஒரு அம்மணி உண்டு, திரைத்துறை சார்ந்த அம்மணி. அது வந்து நடிக்கிறதை விட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஹிந்தி தெரியாது போடா அது இதுன்னு சொல்லி நிறைய சமூக சீர்திருத்த இதெல்லாம் வெளிப்படுத்திட்டு கிடந்தாங்க. இப்போ எங்கே போய் கிடக்குன்னு தெரியல, அதையும் காணலை, எங்கே போய் கிடக்கோ தெரியல. அதுவும் அதே மாதிரி வந்து இவங்கள மாதிரி இன்னொரு முக்கியமான தலைக்கட்டு பாம்பேக்கு போய் உட்கார்ந்துருக்கிறதுல ஏஆர் ரஹ்மான், அவரும் வந்து மிகப்பெரிய ஒரு தலைக்கட்டு தான். அவரும் எங்கே போனார், என்ன ஆனார், எதுவுமே தெரில. ஏதோ வந்து விஷால் ஏதோ கொஞ்சம் கண்டித்து ஏதோ அறிக்கை விட்டு ஏதோ பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து முக்கியமான ஒரு முக்கியமான நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து திமுக ஆட்சிக்கு இருந்துச்சுன்னா இவங்க வந்து நவ தூரத்தையும் மூடிட்டு படுத்துக்குவாங்க. திமுக ஆட்சியில் இல்லை அப்படின்னு சொன்னால் திமுகவுக்காக இவங்க வந்து கொத்தடிமை வேலை பார்ப்பாங்கிறத இந்த சம்பவத்தின் வாயிலாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு சின்ன தகவலையும் நம்ம இந்த இடத்துல சொன்னால் சரியா இருக்கும். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தால் திமுகவினர் நடத்தும் சாராய ஆலைகள் எல்லாம் மூடப்படும். முதல் ஒரு உண்மையை சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி அஞ்சுக்கு மேலே சாராய ஆலைகள் தமிழகத்தில் இருக்கதாக தெரியும். இன்னும் அது முழுமையான தகவல் எனக்கு தெரியாது. தோராயமாக இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்குன்னு தெரியும். அதில் ரெண்டே ரெண்டு சாராய ஆலைகளை தவிர பாக்கி அத்தனை சாராய ஆலைகளையும் நடத்துவதே திமுக காரங்க தான். டிஆர் பாலுவுக்கு எத்தனை சாராய ஆலை இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஜெகத்ரட்சகனுக்கு எத்தனை இருக்குன்னு தெரியாது. ஆனால் இதுவரைக்கும் அவர் நடத்தினது ஆலைகளில் ரெண்டு ஆலைகளுக்கு லைசன்ஸே வாங்காம கள்ளச்சாராயம் தான். அப்போ லைசன்ஸ் வாங்காம சாராயம் காய்ச்சாருன்னா கள்ளச்சாராயம் தானே. பெரிய லெவலில் கள்ளச்சாராயம் காய்ச்சிருக்காருங்கிறது நமக்கு தெரியும். எஸ்என்ஜேஆர் இருந்தாலும் சரி தான். வேற இன்னும் நிறைய நிறைய பேர்கள்ல இருக்கக்கூடிய எல்லா இன்னும் இதை விட எல்லா ஹைலைட்டான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது இந்த தர்மபத்தினி kanimozhi இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து போன ஆட்சியில் வந்து பயங்கரமாக குரல் கொடுத்தாங்க. இந்த மது ஒழிப்பு போராளியில இந்த அம்மியும் ஒன்று அம்மனியும் ஒன்று. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள் எல்லாம் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சாராயம் டாஸ்மாக்கு திறக்கணுமா, இப்படியெல்லாம் பெரிய கருப்பு கொடி போராட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்கார் எல்லாருமே நடத்துனாங்க. கூடுதலாக இந்த அம்மா ஒரு தகவலை சொல்லிச்சுது. அதாவது மத நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி திமுக நடத்தும் மதுபான ஆலைகளெல்லாம் மூடுவோம்னு சொன்னது ஒரு பக்கம், அதுக்கு மேலே போய் உச்சகட்டமாக ஒன்று சொல்லிச்சுது. அதாவது இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் இளம் விதவைகள் அதிகமாயிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வரலாற்று உண்மையை வந்து போட்டு உடைச்சுது. இது காரணம் அவங்க அப்பந்தாங்கிறது கூட அதுக்கு தெரியல. ஆனால் வந்து அந்த அம்மா அதை சொல்லி, அவங்க தானே முத தமிழகத்துல கள்ளச்சாத்து, அதாவது கள்ளுக்கடையை திறந்து விட்டதே முத கருணாநிதி தானே. கள்ளுக்கடை திறந்த கருணாநிதி வாழ்கவே அப்படி தானே பாடிட்டு நடந்தாங்க. தெரு தெருவா இப்படி தான் பாடினாங்க. நான் ஊர்ல இருக்கும்போது இப்படி தான் தெரு தெருவா பாடிட்டு இருந்தாங்க. அதனால அப்படிலாம் அவர் தான் முதல்ல, அதாவது பிள்ளையார் சொல்லி போட்டாலே கருணாநிதி. இந்த கதை கூட தெரியாம kanimozhi வந்து இந்த மாதிரி அதாவது த இளம் விதவைகள் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய இந்த ஏற்கனவே சொன்ன இந்த வீடியோக்கள் எல்லாம் தான் பெரிய அளவில் வலம் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த அம்மா எங்கே போய் கிடக்குது, என்ன கண்டிஷனில் கிடக்குன்னு தெரியல. இதுதான் வந்து திமுகவினுடையது. அதாவது திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் பெரிய பெரிய ஆட்கள் அத்தனை பேருமே சாராய ஆலைகளை நடத்துகிறார்கள், சாராயத்தை வடிக்கிறார்கள், அதிகாரப்பூர்வமாக லைசன்ஸ் வாங்கி வடிக்கிறாங்க ஆலைகள் மூலமாக. ஏராளமான கரும்பு ஆலைகள் எல்லாம் மூ மூடிக்கிட்டு இதை நடத்துகிறாங்க. kanimozhi கூட ஒரு அதாவது சக்கரை ஆலை ஒன்றை வாங்கி அதை வந்து சாராய ஆலையாக மாற்றி இப்போ நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவங்க நடத்துகிறாங்க. அப்புறம் அந்த விற்கிற வேலையை வந்து மு க ஸ்டாலினுடைய அரசு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த திராவிடியா மாடல் அரசை வந்து இவங்க வடிக்கிற சாராய ஆலைகள்லேருந்து வடிக்கிற சாராயத்தை வாங்கி வித்துக்கிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி தான் இந்த சாராய ஆலையெல்லாம் இல்லாத திமுக காரங்க இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் கள்ளச்சாராயத்தை வடிச்சு அதை வந்து திமுகவில் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் மூலமாக வித்துக்கிட்டு இருக்காங்க. Kallakuruchi யில் சாராயம் வித்தவனும் திமுகவுக்கு ஓட்டு போட்டவன் தான், வாய் குடிச்சவனும் திமுகவுக்கு ஓட்டு போட்டவன் தான். அப்ப அப்பட்டமா நம்ம புரிஞ்சுக்கலாம். அதில் இந்த சாராயம் வித்தவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வீடு ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருக்கா, இல்லை மு க ஸ்டாலின் ஸ்டிக்கரை தான் ஒட்டி வச்சிருக்கா, இதை தான் வச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் அங்கே வடிக்கிறது உதயசூரியன் அன்கோ அப்படின்னா அதை விற்கிறவனா அடிமட்டத்தில் இருக்க திமுக தொண்டர்களை தான் வித்துட்டு இருக்காங்க. அதனால திமுக காரங்களில் வந்து நம்ம வழக்கமாக சொல்லணும்னா நல்லவனுக்கு திமுகவில் என்ன வேலை, யோக்கியனுக்கு அங்கே என்ன வேலை? அந்த சாராயம் அடிக்கிறவன், சாராயம் விற்கிறவன், அப்புறம் கற்பழிக்கிறவன், அப்புறம் ரவுடித்தனம் பண்ணுறவன், அப்புறம் கொள்ளையடிக்கிறவன். ஆமாம், திமுகவில் கொள்ளையடிக்காத ஒரு அமைச்சரை சொல்லுங்க, யோக்கியனான ஒரு அமைச்சரை சொல்லுங்க. பொன்முடி சொல்லி விடுவீங்களா? ஏவா வேலை சொல்லிடுவீங்களா? இல்லைன்னா அந்த இது ஜ இவர் ஜெகத் ரட்சகன்னு சொல்லி விடுவீங்களா? ஒரு மூத்த ஆள் தானே அவரு, இல்லை முன்னாள் மத்திய அமைச்சரும் கூட. இல்லை அப்படின்னா நம்ம துரைமுருகனை சொல்லி விடுவீங்களா? இவங்க எல்லாம் ஊழலுக்கு அப்பாற்பட்டவங்க, ரொம்ப ரொம்ப நேர்மையான யோக்கிய சிகாமணிகள் சொல்ல முடியுமா? இல்லை கருணாநிதி சொல்ல முடியுமா? இல்லைன்னா மு க ஸ்டாலின் சொல்ல முடியுமா? இதுதான் இவங்களுடைய நிலவரம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது போதைப் பொருள் எப்படி இப்போ இது செத்ததுனால வெளியே தெரிஞ்சது. இவ்வளவு பேர் செத்ததுனால தான் இது வருஷ கணக்காக இந்த வேலை நடக்குதுங்கிறது வெளியே தெரிஞ்சுது. இன்னும் தமிழகத்துல எந்த எந்த பகுதிகளில் நம்ம வந்து கல்வராயன் மலை கல்வராயன் மலையை மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் பிற பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் சாராயம் அடிச்சு எங்கெங்கெல்லாம் வித்துக்கிட்டு கிடக்கான் திமுக காரங்கிறது நமக்கு தெரியாது. அதுல எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் நேரடியாக ஈடுபட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியாது. எந்தெந்த அமைச்சர்கள் எல்லாம் பின்புலமா இருந்து அங்கே வந்து வேலை பார்த்துட்டு கிடக்காங்கன்னு நமக்கு தெரியாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கனிம வளத்தெல்லாம் வெளியே கொண்டு போறதுக்கு, அதை கேரளாவுக்கு கொண்டு போறதுக்கு வந்து முக்கியமாக இருக்கிறது ஒன்று அப்பாவும், ஒன்று வந்து அங்கே ஒரு அந்த கொழுப்பு திருடன் உண்டு பாருங்க, மனோ தங்கராஜ் அமைச்சர். இவங்க தான் வந்து அந்த வேலையை பார்த்துட்டு கிடக்காங்க. அதனால கள்ளச்சாராயம் விற்கிற இடத்துலயே இந்த மாதிரி எந்தெந்த ஏரியாவிலையும் எந்தெந்த அமைச்சர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது அவ்வளவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேண்டிய விஷயம் தான். திமுக காரங்க அப்படின்னாலே இப்படி தான் இருப்பாங்கிறதுக்கு கரெக்டாக இது இருக்கு. அதனால சுற்றி கடைசியாக ஒரு முழுமையாக நான் அதாவது கடைசியாக நான் முழு முடிவாக நான் சொல்ல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவர்களுக்கு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உண்மையிலேயே அது அதில் உள்ள குற்றவாளிகள் சிக்கணும், குற்றவாளிகள் இப்போ வெளி உலகத்துக்கு தெரியணும், தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா சிபிஐ விசாரணை கொடுங்க. திரு annamalai ஐபிஎஸ் சொன்ன அதே தான் என்னுடைய கோரிக்கையும். சிபிஐ விசாரணை வைத்தால் மட்டுமே உதயசூரியன் வண்டவாளம் வெளியே வரும். சிபிஐ விசாரணை வச்சால் மட்டுமே அதை செஞ்சு மஸ்தானுடைய தண்டவா வண்டவாளம் வெளியே தெரிய வரும். சாரி, சிபிஐ விசாரணை வைத்தால் மட்டுமே இந்த திமுக களவாணிகளுடைய த விஷயங்கள் எல்லாம் வெளியே தெரிய வரும். உண்மையான குற்றவாளிகள் வெளியே வருவாங்க. அப்பதான் நீதி நிலைநாட்டப்படும். ஆனா திமுக அரசாங்கத்தில் அது நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்காது.
போராடுவோம். திமுக அதாவது சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்போம். annamalai கேட்டுட்டாரு, இன்னும் நிறைய பேர் கேட்பாங்க. இதை தொடர்ந்து கேட்கணும். கேட்டு ஏதாவது ஒரு வழியில் இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைத்தா கொஞ்சம் இந்த கள்ளச்சாராயம் ஒழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா க கல்வராயன் மலையில சாராயத்தை விற்க வடிக்கிறத த த நிறுத்தாத வரையில கள்ளச்சாராய சாவுகளும் நிறுத்த முடியாது. துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்படியெல்லாம் இவங்க செய்தாலும் மறுபடியும் மறுபடியும் தேர்தலுக்கு முந்தின நாள் இருநூறு ரூபாயை கொண்டு போய் நீட்டுனான்னு சொல்லிட்டு அவனுக்காக அவங்களுக்காக நாற்பது எம்பிக்களையும் வாரி கொடுத்தீங்க பாத்தீங்களா? ஒரு மாசம் கூட ஆகல, அந்த எம்பிக்களெல்லாம் இன்னும் பதவி கூட ஏற்கல. அந்த எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவனா நன்றி கூட இன்னும் சொல்லலை. இந்த நன்றி கெட்ட ஜனங்க, நன்றி கெட்ட இந்த ஜென்மங்கள் இந்த நான் பேசிட்டு இருக்க நில நேரத்தின்படி நாற்பத்தி ரெண்டு பேருடைய உயிரை பறித்து விட்டார்கள். நன்றி, வணக்கம்.